உலக நட்பு, உலகத்தினுடைய சகவாசங்கள், சிக்கிக் கொள்ளாதீங்க. இதுவும் சொல்கிறது, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில அதிக கேடுவதா இருக்கிறது. அது மட்டுமல்ல, அது ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு வார்த்தை யாக்கோபு மூணு ஆறு, அது உங்கள் முழு சரீரத்தையும் கறைப்படுத்தும். When you come out of the way, கிறிஸ்துவுக்கு வெளியே வந்துட்டீங்கன்னா உங்களை முழு சரீரத்தையும் கறைப்படுத்தும். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, நரக ஆக்கினினாலே நீங்கள் கொளுத்தப்படுகிற மக்களாய் இருப்பீர்கள். யாக்கோபு மூன்று ஆறு, நரக அக்கினியினாலே. இது அநேகருக்கு ஏற்புடையதா இருக்காது. தேவனுடைய செய்வாரா? செய்வார். உங்களை என்னை கிறிஸ்துக்குள்ளே நிலைநிறுத்துவதற்கு அவர் பட்ட பாடு. ஒரு விசுவாசியை கிறிஸ்து நிலைநிறுத்து எவ்வளவு பெரிய பாடு தெரியுமா? நிறைய பாடுகள். நான் என்னை கிறிஸ்து நிலைநிறுத்தினார்களே சிலர், எவ்வளவு பாடுபட்ட எனக்கு தான் தெரியும். வேடிக்கை அவர் வேடிக்கை காட்டுவேன். கண்ணாமூச்சி அழைக்கும் போது நான் போக மாட்டேன். ஒரு நண்பர்.